ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vidaamuyarchi படத்தோட டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணி 24 ஹவர்ஸ் தான் ஆகுது. பட் அதுக்குள்ள 123K ticket sold out ஆகியிருக்கு. அண்ட் இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய ஸ்கிரீன்ஸ் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஷோவை ஓப்பன் பண்ணவே இல்லை. அப்படி இருந்தும் ஓப்பன் பண்ண எல்லா ஷோவிலையும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம சினிமா ஆடியன்ஸ் நிறைய பேர் நம்ம Vidaamuyarchi படத்து மேல உள்ள ஹைப்பால டிக்கெட்டை புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 24 ஹவர்ஸ்ல 123K ticket sold out ஆகிருக்கு. அண்ட் பிக்கெஸ்ட் சம்பவமே இதுதான் நம்ம Vidaamuyarchi பண்ணது. அண்ட் இது மட்டும் இல்லாம 2025ல ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஆபீஸ் சம்பவம் நம்ம Vidaamuyarchi தான் அப்படின்னு நிறைய சினிமா ட்ராக்கர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இதுல நம்ம தல அஜித் சாரோட டைட்டில் கார்டு ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே உண்மை இல்லை. ட்ரைலர்ல வந்த சேம் டைட்டில் கார்டு தான் படத்துலயும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும் டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அவங்களோட டிக்கெட்டை புக் பண்ணி அதை சோஷியல் மீடியால ஷேர் பண்ணி அவ்வளோ ஹாப்பியான எக்ஸ்பிரஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்ண தருணம். ஏன்னா 2 வருஷமா நம்ம படம் வரல, அதனால இப்போ இந்த படத்தை வேற லெவல் சம்பவமா கொண்டாடணும் அப்படின்னு டே பை டே செமையா வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நம்மளுக்கு first single, second single, trailer, இப்போ ப்ரோமோஸ் அப்படின்னு டே பை டே நம்மளுக்கு செமையான அப்டேட்டிங் கொடுத்து ஃபேன்ஸுக்கு செம்ம ஹைப்பை எகிற வச்சாங்க லைக்கா சைட்ல இருந்து. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Vidaamuyarchi படத்தோட டிக்கெட் புக்கிங் 24 ஹவர்ஸ்ல 123K ticket sold out ஆகி பிக்கெஸ்ட் சம்பவம் பண்ணிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.